Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பேசுகிறார். உங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலையை கர்த்தர் பார்க்கிறார். மனம் உடைந்திருக்கலாம், கலங்கி போயிருக்கலாம், வேதனையின் மத்தியில் இருக்கலாம், பற்றாக்குறைகள் மத்தியில் இருக்கலாம், தேவைகள் பெரிதா இருக்கிறதுனால என்ன செய்வோம் என்ற கேள்வியோடு இருக்கலாம். கலங்காதிருங்கள். உங்களுக்கு விரோதமான எத்தனையோ சூழ்நிலைகள் இருக்கலாம். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அவர்கள் என்று சொல்லும் பொழுது சத்துருக்களை குறிக்கிறது. இன்றைக்கு நமக்கு விரோதமான சத்துருக்கள் அதிகமா இருக்கலாம், பிரச்சனைகள் அதிகமா இருக்கலாம், விரோதிகள் அதிகமா இருக்கலாம், பில்லி சூனியங்கள், மாந்திரியங்கள், செய்வினைகள், போராட்டங்கள், அநேக பலவீனங்கள், நம்மோடு கூட யுத்தம் பண்ணுகிற கூட்டங்கள் நிறைய இருக்கலாம். நம்மை முன்னேற விடாமல், நம்மை ஆசீர்வாதமாய் மாற்ற முடியாமல், எந்த விதத்திலுமே எல்லா விதத்திலும் நம்மை சோர்வடைய பண்ணுகிற குடும்ப சூழ்நிலைகள் இருக்கலாம். நமக்கு விரோதமாய் வேலை செய்கிற இடத்துல, வீட்டிலே, இன்னும் பல சூழ்நிலைகளை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய விரோதமான காரியங்கள் நமக்கு முன்னாடி நின்று கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய சூழ்நிலைகள் ஒருவேளை வெட்கப்பட்டது போல, தலை குனிந்தது போல கூட காணப்படலாம். பிள்ளைகள் வாழ்க்கையில கூட எந்த விதமான முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். அல்லது பிள்ளைகள் இன்னும் கர்த்தரை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். குடும்பத்தில் அநேக பாடுகளுக்கு மத்தியில வேதனையோடு இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், எல்லாம் முறிந்து விழுகும். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாவற்றையும் முறிந்து விழ பண்ணுகிற கர்த்தர் கூட இருக்கிறார். தாவீதுக்கு விரோதமாய் வந்த கூட்டத்திலே தாவீது கர்த்தரை நோக்கி கேட்கிறார், ஆண்டவரே, நான் யுத்தத்துக்கு போகலாமா என்று சொல்லி, நீர் அந்த விரோதிகளை ஒப்பு கொடுப்பீரா என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார், இப்போ நான் ஒப்பு கொடுப்பேன் என்று. அப்படியே தாவீது போகிறார். யுத்தத்தை கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. நாம் இன்றைக்கு கர்த்தரோடு கூட பேசுவோம், ஜெபிப்போம். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், விடுவிப்பார், சுகமாக்குவார். கலங்காதிருங்கள். தண்ணீர் முறிந்தோடுகிறது போல விரோதிகள் முறிந்தோடினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சத்துரு கொண்டு வந்தானோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக என்னென்ன காரியங்களை பேசி செயல்பட்டார்களோ எல்லாம் முறிந்து விழுவார்கள். நீங்களும் நானும் எழுந்து நிமிர்ந்து நிற்போம். கர்த்தர் நம் தலையை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது சங்கீதம் மூன்று மூன்றிலே, நீர் எனக்கு கேடகம், என் மகிமையும், என் தலையை உயர்த்துகிற தேவன். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில மனம் உடைந்து சோர்ந்து கலங்கியிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வேளையில இதுவரைக்கும் உம்முடைய பிள்ளைகளாக எங்களை எந்தெந்த காரியத்தில மனசோர்வடைய பண்ணி ஆண்டவரே போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிற, பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிற அந்த தேவைகள் மத்தியிலே எந்தெந்த காரியங்களிலே வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற சில பலவீனங்கள், சில வியாதிகள், பிசாசின் கிரியைகள் எல்லாம் முறிந்து விழும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கைக்குள்ளும் வல்லமை இறங்கட்டும். வியாதி படுக்கையில வல்லமை இறங்கட்டும். சகல பிசாசின் திட்டங்களிலும் வல்லமை இறங்கி முறிந்து விழ பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் உம்மை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் வேலை செய்கிற ஸ்தலத்தில் இருக்கிற எல்லா சத்துருக்கள் அவருடைய திட்டங்கள் முறிந்து விழுகட்டும். உம்முடைய பிள்ளைகளாக எங்களை தலை நிமிர பண்ணுவீராக. நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொன்னபடி எந்தெந்த சூழ்நிலையில ஆண்டவரே மடங்கி இருந்தோமோ, ஒடுங்கி இருந்தோமோ, ஆண்டவரே ஆண்டவரே சோர்ந்திருந்தோமோ, அந்த அந்த இடத்துல இருந்தெல்லாம் எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவீராக. ஆசீர்வதிப்பீராக, தலை நிமிர பண்ணுவீராக, சுகமாக்கி சாட்சி சொல்ல வைப்பீராக, அற்புதத்தை பெற்று சாட்சி சொல்ல வைப்பீராக, விடுதலையாக்கி சாட்சி சொல்ல வைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். கர்த்தரையே சார்ந்து கொள்வோம்.